அரசு பள்ளி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் கனவோடு பயணிக்கிற அனைத்து தேர்வர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கிற தலைப்பு ஜென்ரல் நாலேஜ், பொது அறிவு. பொது அறிவு சம்மந்தமாக நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எட்டு யூனிட் வந்து கொடுத்துருக்குறாங்க. சிலபஸ் இதிலெல்லாம் எந்த சேஞ்சஸும் பண்ணலை. யூனிட் ஒனில் வந்து இந்தியன் ஹிஸ்ட்ரி, யூனிட் டூவில் இந்தியன் கான்ஸ்டியூஷன், யூனிட் த்ரீயை பொறுத்தளவுக்கும் history of Tamil Nadu, unit four வந்து personalities, unit five sports and games, unit six வந்து அப்ரிவேஷன்ஸ், யூனிட் செவன் வந்து எவ்ரிடே சயின்ஸு, யூனிட் எயிட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ். இதில் இருக்க மாதிரி கேட்குறாங்களா சார் அப்படின்னா, இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரிலாம் சிலபஸ் படிலாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ணுறாங்களா அப்படின்னா, நம்ம ஆய்வு பண்ணோம்னா அந்த மாதிரிலாம் வந்து இல்லை. ஒட்டுமொத்தமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல், சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. அவ்வளோதான், இதுதான் பண்ணுறாங்க. இந்த சிலபஸ் படி, பேட்டர்ன் படி கரெக்டாக இதில் இருக்கிறது படிலாம் நூல் பிடிச்ச மாதிரிலாம் எடுக்கிறது கிடையாது. இப்போ இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பொது அறிவு உங்களுடைய பணியை உறுதி செய்வதில் அல்லது உங்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதில் மிக முக்கியமான ஒரு காரணியாக இருக்க போகுது. அதனால் பொது அறிவுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் நல்லபடியாக வந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த சிக்ஸ்த்து சயின்ஸு சோசியல் சயின்ஸு ஒரு அறநூற்றி அறுபது பக்கம் இருக்குது. செவன்த்து சயின்ஸு சோசியல் சயின்ஸு ஒரு அறநூற்றி தொண்ணூற்றி மூணு பக்கம். எயித்து சயின்ஸு சோசியல் சயின்ஸு ஒரு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு பக்கம் இருக்குது. நைன்த்து சயின்ஸு சோசியல் சயின்ஸு ஒரு அறநூற்றி அறுபத்தாறு பக்கம். டோட்டல் நம்பர் ஆஃப் பேஜஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி பதிமூணு பக்கம் இருக்குது. டென்த்து சயின்ஸும் சோசியல் சயின்ஸும் ஒரு எழுநூற்றி ஒன்பது பக்கம் இருக்குது. சரிங்களா? இப்போ என்ன கேட்டீங்க அப்படின்னம்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம், பொது தேர்வுக்கு படிக்கலை. நம்ம கொஞ்சம் கரெக்டாக யோசித்து அனலைசிஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னம்னா ஈஸியாக வந்து இந்த பத்து வினாக்களுக்கு ஒரு ஐந்து மதிப்பெண்கள் எடுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பத்தாம் வகுப்பு சயின்ஸையும் சோசியல் சயின்ஸையும் ஃபஸ்ட்டாக எடுத்து நீங்கள் கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னம்னா ஒரு எழுநூற்றி ஒன்பது பக்கம் தான் இருக்குது. அதை படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கேரண்டியாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு மார்க்கு, நான் சொன்ன அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துடும். நீங்கள் இல்லை நான் ஆறு ஏழு எட்டு ஒன்பது இப்படி தான் படிப்பேன், அல்லது ஆறாவது ஏழாவது எட்டாவது தான் படிப்பேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் இஷ்டம், நீங்கள் படிச்சுக்கிறலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எவ்வளோ பேஜஸ் கவுண்ட்ஸ் வருதுன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி அறநூறு பக்கத்துக்கிட்டக்க வருது. இவ்வளோ பக்கத்தையும் படித்தாலும் அந்த அஞ்சு மார்க் தான் நம்மளுக்கு வரும். நான் என்ன சொல்கிறேன், ஷார்ட்டாக டென்த்தை மட்டும் நீங்கள் வந்து சயின்ஸையும் சோசியல் சயின்ஸையும் படிச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்து ஒரு நாலு மதிப்பெண் உறுதியாக நீங்கள் வாங்கிடலாம். சோசியல் சயின்ஸில் ஒரு டென்த்தில் ஒரு ரெண்டு மார்க்கு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்துடும். சயின்ஸில் அதே மாதிரி டென்த்தில் ஒரு ரெண்டு மார்க்கு கொஸ்டின் வந்துடும். ஒட்டு மொத்தமாக நாலு மார்க் வந்துடும். இப்போ இந்த லோயர் கிளாஸ்லேருந்து எடுக்கக்கூடிய கேள்வியை நம்ம டென்த்து சயின்ஸு சோசியல் சயின்ஸும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தோம்னா அந்த எலிமினேஷன் டெக்னிக்கை பயன்படுத்தி அல்லது நம்ம படித்ததை வச்சு ஏதாச்சும் வந்து இக்னோர் பண்ணிவிட்டு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் பத்து மார்க்குக்கு ஜிகேல பத்து மார்க்குக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது அஞ்சு மார்க் அல்லது அதுக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்கன்னா தான் உங்கள் ஜாப் வந்து செக்யூர் பண்ண முடியும்.
சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி சூழலில் எல்லா பேருமே மேஜரில் தரோவாக இருக்கிறாங்க. மேஜர் எல்லா பேரும் நல்லா படிக்கிறாங்க. அதே மாதிரி சைக்காலஜி வந்து பார்த்திங்கன்னா தனியாக கிளாஸஸ் எல்லாம் போய் படிக்கிறாங்க. யூடியூப் சேனல்லாம் நிறையா பேர் சைக்காலஜி இப்போ போட்டிருக்கிறாங்க. எல்லா பேரும் அதுலேயும் பார்க்குறாங்க, படிக்கிறாங்க. ஓனாக மெட்டீரியல் வச்சுருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, புக்கு வச்சுருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரைட்டா? இப்போ எங்கே ஃபோக்கஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஜிகேல வந்து அதிகமாக யாரும் கவனம் செலுத்துறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு ஒவ்வொரு மதிப்பெண்ணும் முக்கியம். கண்டிப்பான முறையில் அந்த ஒரு மதிப்பெண் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ம ம மதிப்பெண்ணாக இருக்கலாம், அல்லது உங்கள் வாழ்க்கையை வந்து அதல பாதாளத்தில் தள்ளக்கூடியதாக இருக்கலாம். ஏன்னா ஒரு மார்க்ல எல்லாம் வேலையெல்லாம் போச்சுன்னா அடுத்த மூணு நாலு வருஷத்துக்கு டிஆர்பிக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கணும். அதனால் எல்லாத்தையுமே கவனமாக படிங்க. மேஜர் நல்லா படிங்க, எஜுகேஷன் சைக்காலஜி நல்லா படிங்க, ஜிகேவும் நல்லா படிங்க. ஜிகேல நான் சொன்ன இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு மார்க் கேரண்டியாக வாங்கிடலாம். அதனால் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.